Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜனவரி மாத பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் மாசம் ஜனவரி மாசம் தாங்க. இந்த மாசத்துல எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க, ஜனவரி பிறந்தா நமக்கு வழி பிறக்காதா, இந்த புத்தாண்டு நல்லா இருக்காதா அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு இருக்கும். அம்மன் அருள் டிவில புத்தாண்டு பலன் கொடுத்திருந்தேன், நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்கும் சரி, நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதக குடும்ப ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சிந்தனை நல்லபடியா போகணும், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கணும், ஏதோ ஒரு துன்பம் உங்களுக்கு விலகணும். அதான் எங்களுடைய எண்ணமே. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் அம்மன் கிட்ட சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது ரொம்ப சிறப்பு. இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, இப்ப ஜனவரி மாசம் பேசுறோமா, இப்ப இந்த மாசத்துல எந்த கிரகம் எந்த எத்தனாவது திசை நடத்து, எத்தனாவது இடத்துல புத்தி நடக்குது பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பலன் வரும். இந்த மாசத்துல மூணே விசேஷம் தாங்க. அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பண்டிகை இந்த மாசத்துலதான் வரும். ஜனவரி மாசத்துலதான் பதினாறு பதினேழுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொங்கல் திருநாள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா தை அமாவாசை, மெயினான அமாவாசை இந்த மாசத்துல தான் வரும். இது இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமே, வேற எந்த ஒரு விஷயம் இல்லை. தமிழனா பிறந்தா அனைவருக்குமே இந்த தமிழன் திருவிழா உள்ள மாதம் இந்த ஜனவரி மாதம் தான். தமிழனுக்கு உள்ள திருவிழான்னு சொல்லுவாங்க தை பொங்கலுங்கிறது. அது இந்த மாசத்துல மட்டும்தான் வரும். அனைவருமே இந்த பண்டிகையை விழாம கொண்டாடுங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசி என்பட்ட அதிக பேர்கிட்ட இருக்கும். ஒரு வேலைய பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி.
அதாவது அறிவுக்கு உகந்த ராசி மிதுன ராசியை சொல்றோம். மிதுன ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே மிதுன ராசிகிட்ட மட்டும்தான் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசி என்ன காரியத்தை நம்ம சாதிக்கணும்னு சொல்லி டேலண்டான குணமும் இந்த மிதுன ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம், எங்கேயும் எந்த கிரகம் சஞ்சாரம் செய்யணும். உங்க ராசில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து நாலாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது தனுசு ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சனி பகவான் சேர்ந்து சூப்பரா சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது கும்ப ராசியில. பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பத பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எட்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை நோக்கி வக்ரமாகி உங்க ராசியை பயிற்சி ஆகிறாரு. இருபத்தி நாலாம் தேதி தான் புதன் பகவான் வந்து உங்க ராசிக்கு, அதாவது எட்டாம் பாவத்துக்கு மகர ராசிக்கு போறாரு. அது வந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. புதனுடைய பார்வை இருபத்தி நாலாம் தேதி விட்டு ஒரு அற்புதமான ஒரு பார்வையை கொடுத்துக்கிட்டே இருக்குது. என்னை பொறுத்த மிதுனத்துக்கு இதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல புதன் இருந்தார். ஆட்டி படைச்சாரா கேட்டு பாருங்க. கடன் வாங்கிங்களா, பகை வாங்கிங்களா, எதிரி வாங்கல, பிரச்சனை பாத்தீங்களா? கேட்டா சொல்லுவாங்களே, ஆமா ஏதாச்சும் நான் தடையை சந்திச்சேன் அப்படிங்கிற வார்த்தை தான் என்னைய பொறுத்தவரை மிதுன ராசிக்கு வந்திருக்கும். அவ்வளவு ஒரு தடையில சந்திச்சிட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. எதுவுமே நல்ல ஒரு யோகம் இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த விரைய குரு இது வேற ஒரு பக்கம், யாரு ஜாதகத்துல குரு சரியா இல்லையோ அவங்களுக்கு வேற கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா குரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்துருக்கும், ஒரு சில பேர் பலவீனத்தையும் கொடுத்துருக்காங்க. அவங்க ஜாதகத்தை பொறுத்து தான். அதாவது லக்னத்துல இருந்து குரு நல்லா இருந்தா நல்ல யோகத்தை கொடுத்துருக்கும், சரியில்லைன்னா இங்க ஒரு பலவீனத்தை காட்டியிருப்பாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், இதுல ஒரு தடைகள், இதுதான் பிரச்சனை. திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் கேட்டு பாருங்களேன். அந்த ஒரு வருஷமா திருமண வாழ்க்கை, அடுத்து பாத்தீங்கன்னா தொழில், இதுல ஏதாச்சும் நம்ம பெருசா பண்ணணும், தொழில் அதுல வரையம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மைண்ட் தாட்டு கண்டிப்பாக போயிருக்கும். யாருக்கு? மிதுன ராசிக்காரங்க. இதெல்லாம் இந்த சிந்தனை குண்டு பண்ணும். எதிர்பார்த்த பண லாபம், வருமான, இன்கம் சந்தோஷம் பெருசா இருந்திருக்காது. எதிர்பார்த்த லாபங்கள் இருந்திருக்காது. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சிருப்பாங்க. வண்டி, வாகனம், பூமி வாங்கக்கூடிய யோகம், இதெல்லாம் தடையா இருக்கும். சில பேருக்கு உடம்பு, அம்மாவுடைய உடம்பு சார்ந்த விஷயம், இங்கு இவங்களுடைய உடல் உபாதைகள், இது மாதிரி நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. இதெல்லாம் இருந்துச்சு இனிமே பார்க்க மாட்டீங்கன்னா புதன் நேரா உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. இருபத்தி நாலாம் தேதி வரை பார்த்துக்கிட்டாரு உங்களை. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே மிதுன ராசிக்காரங்க தான். ஏன்னா நிறைய பேருக்கு வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை எல்லாமே இருந்திருக்குங்க. இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைக்கும். வேலை கிடைக்காதவங்களும் நல்ல எதிர்பார்த்த வேலை நல்ல வேலையா கிடைக்கும் பாருங்க. அதுவும் ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும் சூரிய பகவான் இருக்கிறதுனால. அப்ப நிறைய பேருக்கு ஜனவரி மாசத்துல நல்ல ஒரு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அதுவும் குருவுடைய வீட்டுல இருந்தா நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்கும்.
அப்ப வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு ப்ரமோஷன், நல்ல அனுகூலங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு மிதுன ராசியை பொறுத்தவரை இருக்குது. நம்ம எந்த ஒரு தடையும் சொல்லக்கூடாது. இப்ப நான் வீடு கட்டுறேன், நான் இடம் வாங்க போறேன், பூமி வாங்க போறேன், என்ன இடத்துல வில்லங்கத்துல பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ்ல அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், இது இவ்வளவு நாள் தான் அலையணுமா, இப்ப மறுபடியும் முடிவுக்கு வருமானா, இப்ப ஆல்ரெடி முடிவுக்கு வந்திருக்கும், இல்லைன்னா இப்ப இனிமே வரும். இப்ப வீடோ இடமோ பூமியோ மாத்துறது, பண்றது, வாங்குறது, விற்கிறது எல்லாமே பண்ணிக்கலாம். மிதுன ராசிக்காரங்க ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்குது, பார்த்துக்கோங்க. டைமிங் சூப்பர், கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. திருமண வாழ்க்கை கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி நல்லா ஒற்றுமை. ஏன்னா மனைவி ஸ்தானத்துல போய் யாரு இருக்கிறது, புதனே போய் உட்காந்துட்டாரு. அப்ப காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் எல்லாமே பாருங்க. நிறைய பேர் ஜ- ஜனவரி மாசம் கரெக்டா பதினஞ்சு பதினாறுக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி கண்டிப்பாக இந்த ஜனவரி முடியக்குள்ள திருமணத்தை பண்ணிடுவாங்க. வீடு கட்டணுமா இல்ல திருமணம் பண்ணணுமா, ரெண்டு பிளான்ல மட்டும்தான் இந்த மிதுன ராசி நோக்கி போவாங்க. கண்டிப்பா நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்க பொருளாதார வளர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. பொருளாதார வருமானம், இன்கம் சந்தோஷம் சூப்பரா இருக்கும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். பொருளாதாரத்துல சொல்றேன், நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் தேடி வருது. வருமான இன்கம் குறையாது. பொருளாதாரத்துல நல்ல ஒரு வெற்றி பக்கம் உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு, பாத்துக்க. பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். சேமிப்பு நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவி அரசாங்க வேலையா இல்ல அரசு மூலம் முயற்சி கூடிய நபர்களா எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி எந்த ஒரு தடையும் வராது. என்னை பொறுத்தவரை மிதுன ராசியை பொறுத்தவரை மாணவ மாணவிகள் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். கல்வி நான் கல்வி ஞானம் சூப்பரா இருக்கும். புதன் அங்க ஏழாம் இடத்துல இருந்து ஒரு ராசியை பாக்குறதுனால. அதே மாதிரி நீ எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். அதை நான் சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு லோன் இருபத்தி நாலாம் தேதி அப்புறம் கடன் உதவி எங்க கேட்டாலும் கிடைக்கும். உடம்பு உபாதைகள் பெருசா இருக்காது என்னை பொறுத்தவரை. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு மிதுன ராசிக்கு. இப்ப வெளிநாடு போகணும்னா வெளியூர் போகணும்னா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வந்துருங்க. தடை இல்லாம தாமதம் இல்லாம வரக்கூடிய அமைப்பு வரும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். இதுல எந்த ஒரு தடையும் கிடையாது. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீட்டுல சுபகாரியங்கள் சுப செலவுகள் கண்டிப்பா அமையக்கூடிய அமைப்பு வரும். என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு சுபகாரியம் சுப செலவுகள் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு மிதுன ராசி சூப்பரா இருக்கு. தந்தையோட சொத்தா தாயோட சொத்துக்களை இதெல்லாம் அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. தொழில நல்ல ஒரு லாபங்கள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா வரும். யார் ஜாதகத்துல இப்ப தொழில் கிரகம் நல்லா இருக்கோ ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான ஒரு அமைப்பு கண்டிப்பா கிடைச்சிடும். மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றங்கள் நல்ல அனுகூலங்கள் பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம். அதாவது மெயினா அந்த ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ரியல் எஸ்டேட் பிசினஸ் சார்ந்த ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை குடுக்கல் வாங்க பிசினஸ், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நான் இது எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அதாவது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சூப்பரான ஒரு டைம் நான் சொல்லுவேன். அதே மாதிரி வெளிநாட்டுல வெளியூர்ல லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க. நல்ல யோகங்கள் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து திசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கு. ஏன்னா இருபத்தி ஒண்ணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசியை நோக்கி வர்றாரு. அதனாலதான் லாட்ரி யோகத்தை எடுக்க சொல்றேன் நான். அந்த அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். வேலை, லாட்ரி யோகம் ரெண்டுமே உங்க கைக்குடி வரும். இருபத்தி ஒண்ணுக்குள்ள வரணும், அதை தாண்டி வரணுங்கிற அமைப்பு கண்டிப்பா வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் யோகம் ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு இயங்கக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா இது அவருடைய முதல் நட்சத்திரம். அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு யாருக்கிட்ட எப்படி பேசி என்ன காரியத்தை சாதிக்கிற ஒரு சிந்தனை இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. ஒரு குடும்பத்தின் ரீதியாக வருமான ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப தடைகளை சந்திச்சாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க. நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் இவங்களுக்கு அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நிறைய பேருக்கு பாருங்க சுப செலவு கண்டிப்பா உண்டு. திருமண பேச்சா இல்ல வேலை உத்தியோக மாற்றமா தொழில் மாற்றமா இது எல்லாமே சாதகமா இருக்கக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். ஒரு வேலை கொடுத்தா அந்த பிரம்மாண்டமா அந்த வேலையை முடிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை அதிகமா இருக்கும் திருவாதிரையில பிறந்துட்டாவே. இனிமே நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களை நோக்கி சூப்பரா இருக்கும். திருவாதிரையில பிறந்தவங்க தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா நிறைய பேருக்கு திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு இப்ப பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ தேடி வரணுங்க. திருவாரணத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு, பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, தொழில் லாபம், நல்ல ஒரு திடீர் யோகம், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது திருவாதிரையில பிறந்தவங்க நல்ல ஒரு பொன்னான நேரம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூஷணத்துல பிறந்தவங்க எதுவுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், இது எல்லாமே இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வருமான ரீதியாக கணவன் மனைவி சார்ந்த விஷயம், குடுக்கல் வாங்க பிசினஸ், வட்டி தொழில் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க தான். இனிமே சந்திக்க மாட்டாங்க. இனிமே நல்ல ஒரு டைம் வேலை செய்யும். இப்ப வீடு, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, சுப செலவா பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம், நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுத்தா எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு பாருங்க. அதாவது இந்த புனர்பூஷணத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி சார்ந்த விஷயம் உள்ள நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.